கம்பன் கழகத்தின் சார்பில் பள்ளிக்கு அரிய பல கருத்துக்களை அள்ளித் தருபவை கம்பன் கழகங்கள். அந்த அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர் அக்ஷய் பாரதி அவர்கள், 8ஆம் வகுப்பு மாணவி கீர்த்தனா அவர்கள், மேல்நிலைப்பள்ளி மாணவி 8ஆம் வகுப்பு மாணவி சாதனா ஸ்ரீ, யாஷிதா ஸ்ரீ ஆகியோரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக கலவை மதர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 9ஆம் வகுப்பு. அடுத்ததாக கிருஷ்ண அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக ரத்னகிரி பகிநிலை பள்ளி 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் காவியா, முகேஷ் கண்ணா அண்ட்.